திருவள்ளூரில் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக மோடி அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக மோடி அரசை கண்டித்து திருவள்ளூரில் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எஸ் சந்திரன் தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் V G Rajendran, Tiruttani M Boopathi, மாநில மாவட்ட நிர்வாகிகள் K Dravida Bhakthan, Adiseshan, doctor Kumaran, C Jayabharathi, ப உதயமலர் பாண்டியன், சிட்டிபாபு, எஸ் கே ஆதாம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர்கள் சி க ரவிச்சந்திரன் வரவேற்றார். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் ஒன்றிய நகர செயலாளர்கள் மகாலிங்கம், கூலூர் ராஜேந்திரன், மோ ரமேஷ், ஆர்த்தி ரவி, we Vinodkumar, Krishnan, மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள் V S Netaji, Ponpandian, Agur A Manickam, T க கமலக்கண்ணன், தா Motilal, T K Babu, Anazhagan, T R Thileepan, P K Nagaraj, Kilambakkam M Panneerselvam, Saraswathi Chandrasekar, Govindammal, C க Vijayakumar, Nandagopal, K A Mathiyazhagan, P R Prabhakaran, Selvakumar, Sivakumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்க போச்சு? எங்க போச்சு?
எங்க போச்சு? எங்க போச்சு?
எங்க வரி பணம் எங்க போச்சு?
எங்க வரி பணம்?
அமைப்பு செயலாளர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர், போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அவர் தலைமையேற்று நடத்தி வைப்பார்.
வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காது,
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே.
ஒதுக்கீடு ஒதுக்கீடு,
ஒதுக்கீடு ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டு மக்கள் நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது, வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது, வரி வாங்க தெரியுது.
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
நிதி அமைச்சரை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது.
நிதி அமைச்சரை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மோடியை.
சுய- சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு. கேடு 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 கேடு. பாஜக நாட்டுக்கே கேடு. பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே. தமிழ்நாட்டு மக்களை பழி பழி வாங்காதே. ஒதுக்கீடு ஒதுக்கீடு. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு. வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா? டெல்லியில் கிண்டிய அல்வாவை, டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம், நிதியை முட்டையாதான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.